நீதிபதி g.r.swaminathan இறக்கிய துணை ராணுவ படை, mk.stalin இறக்கிய காவல்துறை. திருப்பரங்குன்றத்தில் உச்சகட்ட பரபரப்பு. அதிர்ச்சியில் கலெக்டர் களமிறங்கி போட்ட தடை உத்தரவு. வணக்கம் நண்பர்களே. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி g.r.swaminathan அனுமதி கொடுத்த நிலையில் ஹிந்து விரோதியான மு.க.ஸ்டாலினோ இந்து சமய அறநிலையத்துறை மூலம் அதற்கெதிராக மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டுமின்றி காவல்துறையை வைத்து அங்கு கூடிய பக்தர்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபடுகிறார். குறிப்பாக நீதிமன்ற உத்தரவு போட்ட பிறகும் அங்கே தீபம் ஏற்றப்படவில்லை என்பதால் நீதிபதி g.r.swaminathan அடுத்தடுத்து பல உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். ஆனால் அவர் உத்தரவு போட்ட பிறகும் மு.க.ஸ்டாலினோ அந்த பகுதியில் இஸ்லாமிய தர்கா உள்ளது, அதன் அருகே இந்து மதத்தினர் தீபம் ஏற்றக்கூடாது, அதற்கு என்னுடைய அரசு அனுமதிக்காது என்று தமிழக காவல்துறையை களம் இறக்கிவிட்டு மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற விடாமல் தடை போட்டு இருக்கிறார். இதன் காரணமாக திருப்பரங்குன்றம் மலை தமிழக போலீசாரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே சமயம் மத்திய துணை ராணுவ படையினர் இந்து அமைப்பினர் தீபம் ஏற்ற பாதுகாப்பு கொடுக்குமாறு நீதிபதி g.r.swaminathan உத்தரவிட்டார். இதன் காரணமாக திருப்பரங்குன்றத்தில் நேற்று கடுமையான பதற்றம் நிலவியது. ஒரு பக்கம் தமிழக போலீசார், இன்னொரு பக்கம் மத்திய தொழிற்பிரிவு பாதுகாப்பு படை என இரண்டு பக்கமும் மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற 50 CISF படை வீரர்களுடன் மனுதாரரான இந்து மக்கள் கட்சி தரப்பினர் புறப்பட்டு சென்றதும் அங்கு அசாதாரண சூழல் ஏற்பட்டது. அதை பார்த்த பிறகுதான் அங்குள்ள மாவட்ட கலெக்டர் 144 தடை உத்தரவு போட்டுள்ளார். இந்த நேரத்தில் தான் தமிழக காவல்துறை மற்றும் CRPF இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவாகியிருக்கிறது. குறிப்பாக இரண்டு காவல்துறைகளில் யாருக்கு அதிக அதிகாரம் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதில் காவல்துறை என்பது தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. மத்திய ஆயுதப்படையான CRPF மத்திய உள்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. இவர்களை பொறுத்தவரை தேர்தல் பாதுகாப்பு, பயங்கரவாத எதிர்ப்பு, கலவரங்களை கட்டுப்படுத்தும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். இந்த படையினர் மாநில நிர்வாகத்திற்கு உதவி செய்தாலும் அதிகாரத்துக்குள் வரமாட்டார்கள். ஆனால் மாநில காவல்துறை என்பது மாநில சட்ட ஒழுங்கில் முதன்மை அதிகாரம் கொண்டது. குறிப்பாக மாநில வாரியாக காவல்துறை அளவுக்கு CRPF படைக்கு அதிகாரம் கிடையாது என்றும் கூறுகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசு தீபம் ஏற்றக்கூடாது என்று தடை போட மதுரை உயர் நீதிமன்ற நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனோ CRPF வீரர்களுடன் சென்று மலை உச்சியில் தீபம் ஏற்றுமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தார். இதனால் தான் நேற்று அங்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. தமிழக அரசின் ஆணையை காவல்துறை நிறைவேற்ற துடிக்கும் அதே வேளையில் நீதிமன்றத்தின் ஆணையை நிறைவேற்ற CRPF வீரர்கள் துடிப்புடன் இருந்தார்கள். இந்த நிலையில் இதைவிட்டால் பெரும் சலசலப்பை ஏற்பட்டுவிடும் என்றுதான் மாவட்ட கலெக்டர் களமிறங்கி 144 தடை உத்தரவு போட்டுள்ளார். இந்த நிலையில் இந்த திருப்பரங்குன்ற தீபம் குறித்த விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் நேரடியாக திமுக அரசு இறங்கியிருப்பது முருக பக்தர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் திமுக மீது அதிருப்தியை அதிகப்படுத்தியிருக்கிறது.
ஏற்கனவே கடந்த காலங்களில் இந்துக்களை மிக மோசமாக இழிவுபடுத்தி வந்துள்ள திமுக இப்போது வெளிப்படையாகவே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் செயல்பட தொடங்கியிருப்பது அவர்கள் மீதான அதிருப்தியை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளது. அதிலும் திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் அந்த மலையை சிக்கந்தர் மலை ஆக்கிவிட வேண்டும் என்று திமுக அரசு மதுரை உயர் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து வாதம் செய்து வந்ததும் திமுகவை தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இந்துக்களும் வெறுத்து ஒதுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. அடுத்த செய்தி, இந்து மதத்தை வெறுக்கும் திமுக அழியப் போகிறது. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற தடை போட்ட திமுகவுக்கு nayinar nagendran விடுத்த எச்சரிக்கை. திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி அளித்த நீதிபதியின் உத்தரவை திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை மேல்முறையீடு செய்திருப்பது இந்துக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக முருக பக்தர்களும் பாஜகவினரும் அங்கு கூடி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதோடு திருப்பரங்குன்றம் கோயில் எல்லைக்குள் உட்பட்ட பகுதியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதால் அங்கு அமைந்துள்ள சிக்கந்தர் தர்காவுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட போகிறது என்று இந்த தடைக்கு எதிராக ஒட்டுமொத்த இந்து மக்களும் தமிழக அரசுக்கு எதிராக திரும்பி நிற்கிறார்கள். இந்த நிலையில் இதுகுறித்து பாஜகவின் மாநில தலைவர் nayinar nagendran ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றலாம் என்று நீதிபதி உத்தரவிட்ட பிறகும் அதை திமுக அரசு தடுப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. திமுகவை பொறுத்தவரை முருகன் வீற்றிருக்கும் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக்க திட்டமிட்டு வருவதையே இது வெளிப்படுத்துகிறது. அதன் காரணமாகவே காவல்துறையை வைத்துக் கொண்டு mk.stalin முருக பக்தர்களை அடக்கி ஒடுக்க நினைக்கிறார். அவரது இந்த செயல்பாடு திமுகவின் இந்து மத வெறுப்பை மேலும் வெளிச்சம் போட்டிருக்கிறது. மத சார்பின்மை அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு இந்து மதத்தை மட்டும் குறிவைத்து தாக்கும் திமுக அரசின் இந்த முயற்சி முருகனின் ஆசியுடன் முறியடிக்கப்படும். இந்து மக்களின் மத நம்பிக்கைகளை தொடர்ந்து புண்படுத்தி வரும் திமுக அரசு தேர்தலில் தூக்கி எறியப்படும். ஒட்டுமொத்த இந்துக்களும் இந்த தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக திரும்பி நிற்பார்கள். இந்து மக்களின் எழுச்சியை சட்டமன்ற தேர்தலில் mk.stalin கண்கூடாக பார்ப்பார் என்று nayinar nagendran அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி, 70 சீட் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த காங்கிரஸ். அறிவாலயத்தில் நடந்த சந்திப்பு. நேற்று சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் காங்கிரஸ் கட்சியின் ஐவர் குழு மு.க. ஸ்டாலினை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. அப்போது திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ்க்கு 70 தொகுதி தர வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று ராகுல் காந்தியின் தூதுவரான கிரீஷ் சோடங்கர் என்பவர் ஸ்டாலினிடத்தில் ஒரு டிமாண்ட் வைத்திருக்கிறார். எப்படி அவர்கள் 70 தொகுதி என்றதும் மு.க. ஸ்டாலின் அதிர்ச்சி அடைந்தாரோ, அதையடுத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றதும் இன்னும் ஷாக் ஆகிவிட்டாராம். என்றாலும் கடைசி வரை இந்த விவகாரத்தில் மு.க. ஸ்டாலின் காங்கிரஸ் கட்சிக்கு பிடி கொடுக்கவில்லையா. ஒரு கட்டத்தில் தற்போது SIR பணிகள் நடக்கிறது, அது முடிந்த பிறகு இது குறித்து பேசலாம். குறிப்பாக நம்முடைய வாக்காளர்களின் பெயர் விடுபட்டிருந்தால் மீண்டும் படிவங்களை நிரப்பி கொடுத்து அவர்களை பட்டியல் சேர்க்க வேண்டும். அதற்கான வேலைகளில் தற்போது ஈடுபடுவோம் என்று கூறியிருக்கிறார்.
இதையடுத்து இந்த பேச்சுவார்த்தை குறித்து அறிவாலய வட்டாரங்களில் வெளியாகியுள்ள செய்தியில், காங்கிரஸ் கட்சிகள் எப்போதுமே மிரட்டும் தொனியில்தான் தொகுதிகள் கேட்பார்கள். ஆனால் அவர்கள் 70 சீட்டு கேட்டால் முதலமைச்சர் mk.stalin 25 தான் கொடுப்பார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் 25 சீட்டு கொடுத்தோம். ஆனால் அந்த கட்சி தமிழ்நாட்டில் வளரவே இல்லை. அதேபோல் ஆட்சி அதிகாரத்தில் ஒருபோதும் பங்கு கொடுக்க மாட்டார். எதிர்க்கட்சியாக கூட இருப்பார். ஆனால் இந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் ஒருபோதும் mk.stalin இறங்கி வரமாட்டார் என்கிறார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியினரோ, எங்களுக்கு தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பலம் உள்ளது, சிறுபான்மையினர் எங்களை தவிர வேறு யாருக்கும் ஓட்டு போடுவதில்லை, திமுகவின் வெற்றிக்கு நாங்கள் முக்கிய பங்காற்றி வருகிறோம், அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற விஷயத்தில் mk.stalin பிடி கொடுக்கவில்லை, எங்களுக்கு அடுத்த ஆப்ஷன் தமிழக வெற்றி கழகம்தான், அதனால் இந்த முறை mk.stalin இறங்கி வந்தாக வேண்டும், அதுவரைக்கும் நாங்களும் அவரை விட போவதில்லை என்று காங்கிரஸ் கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகம்தான் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் உத்தரவை பின்பற்றவில்லை. இரண்டு நீதிபதி அமர்வு குற்றச்சாட்டு. திருப்பரங்குன்றம் கோவில் தீபமேற்றும் நிகழ்ச்சியில் நேற்று கடும் சலசலப்பு ஏற்பட்டது. குறிப்பாக நீதிபதி g.r.swaminathan பிறப்பித்த உத்தரவை இந்து அறநிலைத்துறை செயலாளர் பின்பற்றாமல் அதற்கு தடை போட்டார். இதற்கு திமுகவே முழு காரணம் என்கிறார்கள். இந்த நிலையில் இன்று இந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அப்போது இரண்டு அமர்வு நீதிபதி அது குறித்து விசாரித்த போது, மத நல்லிணக்கம் என்பது ஒருவரை எதுவும் செய்ய விடாமல் தடுப்பது அல்ல, இரண்டு தரப்பும் இணைந்து இணக்கமாக செயல்படுவதே மத நல்லிணக்கமாகும். இரண்டு தரப்பும் மற்றவர்கள் செய்யும் பணிகளை ஊக்கப்படுத்த வேண்டும். ஆனால் நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனின் உத்தரவை நிறைவேற்ற கோவில் நிர்வாகம் முயற்சி எடுக்கவில்லை. அதோடு அவர் யாரையும் தண்டிக்கவும் இல்லை. கோவில் நிர்வாகம் உத்தரவை நிறைவேற்றாத காரணத்தால் தான் CISF படையை அழைத்து செல்ல உத்தரவிட்டிருக்கிறார். மற்றபடி யாரையும் தண்டிக்க அவர் உத்தரவிடவில்லை என்று மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைய தினம் தமிழக அரசின் செயல்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள்.